பார்த்து மெல்ல மெல்ல பூமிக்கே வலிச்சிட போகுது.
நேற்றுக்கு கூட இவ்வளோ தூசி இல்லை, இன்னைக்கு பாருங்க எவ்வளோ தூசி வந்து கிடக்கு.
எல்லாத்தையும் நான் தான் அள்ளி கொண்டு போட்டேன்.
உங்களுக்கு வேலை சொல்லி இல்லையோ, எதுக்கு இப்படி வேண்டாத வேலை பண்ணி வச்சிருக்கேன்?
சும்மா ஒரு வார்த்தைக்கு சொல்லிடக்கூடாது, உடனே பிடிச்சிருவா.
சும்மா சொல்லுறதுக்கு பேர் தான் பொய். கொஞ்சம் பொய் சொல்லுறத குறைங்க.
வெட்ட தெரியாதவனுக்கு 75 கற்கர் வாங்குறது மாதிரி இப்போ ஒரு விளக்கு மரம் வச்சு தூத்தள்ளதுக்கு துப்பு இல்லை. இதில் வேற ரெண்டு விளக்கு மரத்தை தூக்கிட்டு தெரியா.
அச்சோ, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விளக்கு மாத்தையும் சேர்ந்தா பிள்ளைலாம் தூக்கிட்டு வந்துருந்துருக்கேன். ஏங்க எனக்காக இந்த விளக்கு மாத்தை உள்ளே கொண்டு வைப்பீங்களா?
நபரு என்னெல்லாம் விளக்கு மரத்தை உள்ளே கொண்டுலாம் வைக்க முடியாது. வேணா கொண்டா இந்த பக்கம் போடுதேன். நீ வீட்டுக்குள்ளே போகும்போதுலாம் மறக்காமல் கொண்டுட்டு போ.
இப்படி பொத்து பொத்துன்னு போட்டு விளக்கு மாத்தை பிய்யுங்க.
அப்படி அக்கறை உள்ளவா வீட்டுக்குள்ளேயே விளக்கு மாத்த வச்சுட்டு வந்திருக்கணும்.
ஏங்க இப்போ நீங்கள் வெளியில் கிளம்பிட்டீங்களோ?
பார்த்தவனுக்கு எப்படி தெரியுது?
வெளியில் கிளம்புன மாதிரி தான் தெரியுது. ஒரு 5 நிமிஷம் நில்லுங்களா.
ஜாமான் வாங்கணுன்னா முன்னக்கூட்டியே சொல்கிற வழக்கம் உனக்கு கிடையாதுல்ல. எப்போ பார்த்தாலும் கிளம்பி போகும்போதுல தான் நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான்.
ஜாமான் வாங்கிறதுக்காக ஒன்றும் உங்களை நிற்க சொல்லலை. உள்ளே போய் ஒரு கவர் வச்சுருவாங்க.
கவரா எதுக்கு?
இங்கே கிடக்கிற வெடி தூசியெல்லாம் அள்ளி கொண்டு தூர போடுறதுக்கு.
அதை நீ அள்ளி போட வேண்டியது தானே.
நான் அள்ளி போடாமல் இருந்தப்போ தான் இவ்வளோ தூசி எங்கே கிடக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ?
நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டாலும் அதுன்னு உண்மை.
இப்படி குறை சொல்லுக வேலையெல்லாம் வச்சுட்டாங்க. நான் நேற்றுக்கே 2-3 வாட்டி அள்ளி கொண்டு போட்டேன். மறுபடியும் இதே இடத்துல தான் வந்து கிடக்கு.
அந்த தூசிக்கெல்லாம் காலாக முளைச்சிருக்கு, மறுபடியும் இதுலேயே வந்து கிடக்க.
நீங்கள் சொன்னாலும் சொல்லட்டாலும் இந்த தூசிக்கெல்லாம் காலு தான் முளைச்சிருக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு முந்தையே நான் பொய் சொன்னதா சொன்னியே, நீ இப்போ சொன்னதுக்கு பேர் பொய்யா இல்லை மொய்யா?
நான் பொய்யன்னு சொல்லலை, மொய்யன்னு சொல்லலை, மெய்யி தான் சொன்னேன்.
ஓ, நீ சொன்னதுக்கு பேர் மெய். ஆ, நான் நம்பிட்டேன். வெடிக்கே கால் கிடையாது. அப்படி இருக்கச்சுல வெடி தூசிக்கா கால் வரும்?
வெடி தூசிக்கு கால் கிடையாதாங்க. ஆனால் வெடி தூசி அள்ளிட்டு வரவளுக்கு கால் உண்டுல. ஒருத்தி அங்க பக்கத்து தெருவில் வெடித்த வெடி தூசியை இங்கே அள்ளி போட்டு போயிருக்கா.
அவ கொண்டு இதில் போட்டுட்டு போத்துட்டு நீ என்ன பார்த்துட்டு சும்மாயே இருந்த?
நான் பார்த்தா அவளை சும்மா இருப்பேனாங்க. என் தங்கச்சி மொழி தான் பார்த்து சொன்னான்.
அப்போ எதுக்கு இந்த தூசியெல்லாம் நீ அள்ளணும்? அவளை வந்து எடுத்துட்டு போய் சொல்லி சொல்ல வேண்டியது தானே.
100 ரூபா செலவழித்து அவகிட்ட போய் சொல்லதுக்கு இந்த தூசியெல்லாம் நானே அள்ளி கொண்டு போட்டுடலாம்.
பக்கத்து தெருவுக்காரின்னு தானே சொன்ன, எதுக்கு நீ 100 ரூபா செலவழிச்சு போய் பார்க்கணும்?
அவ இங்கே இல்லை, அவ வீடு பூட்டி கிடக்குது. அவ ஆஸ்பத்திரியில் இருக்கா.
ஆஸ்பத்திரியில் இருக்காளா? அவ இதுல தூசி போட்டேன்னு சொல்லிட்டு நீ அவளை அடிச்சு புட்டியோ?
நான் ஒன்றும் அடிக்கலைங்க, கடவுள் இருக்காரு. அதை நம்பி தான் அவளுக்கு தன்னாட்டில் அடி விழுந்து.
நீ சொல்லுது நம்ப முடியலையே.
இது கடவுள் இருக்காருங்கதையா?
எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இருக்கு. நீ கடவுள் தண்டனை கொடுத்ததை சொன்னியா, அது மேலதான் நம்பிக்கை இல்லை.
அன்னைக்கு என்ன நடந்து தெரியுமாங்க? நம்ம வீட்டு முன்னே யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அவள் வெடி தூசியெல்லாம் இதில் கொண்டு போட்டு போயிருந்திருக்கா. நான் வெளியில் வந்து பார்க்கும் போதுல இங்கே நிறைய வெடி தூசி கிடந்து.
தீனேசும் ஆகாசம் சேர்ந்து வெடி விட்டுருந்துருப்பான்மே, அதில் உள்ள தூசியா இருக்கும்.
ஓ, நீங்கள் வாங்கிட்டு வந்த வெடி வெடிச்சதுனால அவ்வளோ தூசி வந்ததா சொல்லிட்டீங்களோ?
ஆமா, நீ ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிட்டாலும் அதுதானே உண்மை.
நீங்கள் கொண்டு வந்த வெடியெல்லாம் ஈரமாக இருந்து எல்லாத்தையும் கூரையில் போட்டு காய வச்சு எடுத்துருக்கோம்.
அது எப்படி நினைச்சிருக்கோம்? அட்டைப்பெட்டிலாம் நல்லா தானே இருந்து.
அட்டை வெடியெல்லாம் நல்லா தான் இருந்து, உள்ள உள்ள வெடி தான் ஈரமாக இருந்து.
சரி, அதை விடு. அதுக்கப்புறம் என்ன நடந்து?
நம்ம தினேஷு இந்த மரத்துக்கிட்ட வெடி கொளுத்திட்டு நின்னானா, நானும் சீலாலும் நம்ம வீட்டு வாசப்படிக்கிட்ட நின்றுட்டு இருந்தோம். வெடி மேலே வெடிச்சிடக்கூடாதுன்னு அவனே எங்ககிட்ட வர சொல்லி சொன்னான். அப்போ பார்த்து ஏற்கனவே இந்த வெடி தூசியெல்லாம் போட்டு பண்ணல ஒருத்தி அவ மறுபடியும் வந்தா.
ஓ, அவ வந்தோடனே 3 பேருமா சேர்ந்து அடிச்சிருக்கேன்னு.
நாங்கள் 3 பேரும் இங்கெல்லாம் நின்றுட்டு இருந்தோம், வேற எப்படி அடிக்க?
உங்க 3 பேத்துக்கு தான் கால் இருக்குல்ல, போய் அடிக்க முடிய?
நாங்கள் ஒன்றும் அப்படி பண்ணலை, நடந்ததே வேற.
வேற என்ன நடந்து?
தினேசு கொளுத்தி வச்சிருந்த வெடியை அவள் பக்கத்தில் வந்ததும் வெடிச்சிட்டு.
என்னது நீ சொல்றது ஒன்றும் நம்ப முடியலையே. வெடியெல்லாம் ஈரமா இருந்துச்சுன்னு சொல்லுகதான் நீ தான், அது இப்போ வெடிச்சிட்டுன்னு சொல்லுகதான் நீ தான். நீ சொன்னதுல எதுதான் உண்மை?
நான் சொன்ன ரெண்டுமே உண்மைதான். வெடியெல்லாம் கூரையில் வச்சு காய வச்சோம்ல, அதனால் ஓரளவுக்கு காஞ்சிருந்து.
அப்போ வெடியெல்லாம் கொளுத்தி போட்டு அந்த பொம்பளைய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிட்டிய.
நாங்கள் ஒன்றும் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பலை.
அப்போ அந்த பொம்பளைய ஆம்புலன்ஸ் வந்தா கூட்டிட்டு போச்சு.
ஆம்புலன்ஸை வரல, ஒன்றும் வரல. அந்த பொம்பளையே நடந்து போயிட்டா.
என்னது, அவ்வளோ வெடி வெடிச்சா அந்த பொம்பளை இங்கிருந்தே நடந்து போயிட்டாளா?
நிறைய வெடி ஒன்றும் அவன் மேலே வெடிக்கலை, ஒரே ஒரு வெடி தான் வெடிச்சு.
ஒரே ஒரு வெடி வெடிச்சு மேலே பட்டதுக்கு தான் ஆஸ்பத்திரிக்கு போனாலாங்க.
அவள் ஆஸ்பத்திரிக்கு போனது இங்கே வெடித்த வெடிக்காக இல்லை. இங்கேருந்து அவள் வீட்டுக்கு போகிற பாதையிலையும் நிறைய பிள்ளைங்க வெடி கொளுத்தி வெடிட்டு இருந்திருக்கு.
ஆமாம், தீபாவளினாலே வெடி கொளுத்தி வேட தானே செய்வாவ.
அதுலேயும் ஒரு 4-5 வெடி அவள் மேலே பட்டிருக்கும் போல்.
அதான் அவிய வீட்டில் அவளை ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துருக்காவ.
தண்ணியில் கண்டோம் தண்ணியில் கண்டோன்னு நீ கேள்விப்பட்டதில்ல? இந்த பொம்பளைக்கு என்னமோ வெடியில் கண்டோம் வெடியில் கண்டோன்னு எழுதி இருந்திருக்கு.
அப்படியே உள்ளே போய் ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்துருங்க, நான் அவ்வளோ தூசி அள்ளி தரேன், கொண்டு போய் தூர போட்டு வந்துருங்க.
இதெல்லாம் கொண்டு நான் தூர போடணும், என் மேலே வெடிக்கிறதுக்கா? நீ ஏன் இதெல்லாம் அள்ளி கொண்டு தூரமாக போடு, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
வீட்டில் வேலை செய்யணும் வலி தான் எடுக்கு. ஏன் தான் இப்படி இருக்காவளோ தெரியல. இவிய கிட்டலாம் உதவின்னு எதிர்பார்த்தது தப்பு தான். நம்ம வேலையை நம்மளே பார்ப்போம். முதல்ல உள்ளே போய் ஒரு கவர் எடுத்துகிட்டு வருவோம், அப்புறமா இந்த தூசியெல்லாம் கூட்டுவோம். தீபாவளிக்கு சுட்ட பண்டம் வீட்டில் இருக்காக்கா? இருக்குதும்மா. எதுக்கு கேட்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்கேருந்து கொண்டு போன பண்டெல்லாம் முடிஞ்சு போச்சுக்கா, அதான் கேட்டேன். எங்கள் வீட்டிலையும் முடியலை, எங்கள் வீட்டிலையும் நிறைய இருக்குது. அது எப்படி உங்கள் ரெண்டு பேர் வீட்டில் மட்டும் ஏன் முடியாமல் இருக்குது? ஏன்னா நாங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து திம்போம், ஒன்றையும் மாதிரி ஒரே ஏடியாக திங்க மாட்டோம். அண்ணா அக்கா வரவ ரெண்டு பேரும் சத்தம் கட்டவன் நில்லுங்க. மல்லிகா வந்திருக்காளே, இன்னைக்கு காலையில் தான் வந்ததா அக்கா சொன்னா. தீபாவளிக்கு உடுக்க சேலை எடுத்து வைக்க சொன்னா, எடுத்து வச்சிருக்கோம். 2 நாளுக்கு அப்புறமா வந்திருக்கா. அவிய மாமா ஊரில் தீபாவளியை கொண்டாடிருக்கா. 3 பேர் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டோ? ரொம்ப நேரம் ஒன்றும் ஆகலைக்கா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் வந்தோம். நீ எங்காக்கா போயிட்டு வர? தீபாவளி வந்ததும் வந்துச்சு, எங்கே பார்த்தாலும் வெடி சத்தமும் வெடி தூசியும் தான். எங்கள் வீட்டு முன்னே அங்கே இங்கேன்னு பறந்துக்கிட்டு நிறைய கிடந்து அதை தான் அள்ளி கொண்டு ஊருக்கு தக்க போட்டாரேன். நீ ஒத்திலேக்கா போயிட்டு வர? அதுக்காக 4 பேர்த்தையே கூப்பிட்டு போக முடியும்? நீ போகாம தூசியெல்லாம் அள்ளி அத்தாங்கிட்ட கொடுத்து விட வேண்டியது தானே? என்னது உங்கள் அத்தாங்கிட்ட கொடுத்து விடணுமா? அவிய கொண்டு போய் நீ பார்க்க. நீ அள்ளி கொடுக்காம அவிய மேலே பழியெல்லாம் போடாத. அவியிட்ட கொடுத்தா கண்டிப்பாக தூரம் கொண்டு போடாவ. இந்த தூசியை அவிய எடுத்துகிட்டு போட்டேன்னு நான் சத்தங்கட்டம் இருந்தேன்னு வச்சுக்க, அடுத்த தீபாவளி வந்தால் கூட இதே இடத்துல தான் அந்த தூசி கிடக்கும், தூரம் கொண்டு போடவே மாட்டாவ. மல்லிகா, உனக்கு இந்த வருஷம் தீபாவளி எப்படி போச்சு? எல்லாரையும் மாதிரி வெடி பண்டோன்னு தான் போயிருக்கோம், வித்தியாசமாக போயிருக்கோம். மல்லிகா, தீபாவளிக்கு உங்கள் மாமா ஊரில் மழை எப்படி? காலையிலேருந்தே மழை பெய்துட்டு தாங்க இருந்து. திடுதிப்புன்னு 3 பேரும் சேர்ந்தாப்புல வந்திருக்கல, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா? உன்னையே பார்க்கணுன்னு கிளம்பி இருந்தேனா ஒத்தையில் வர்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு உமாவை கூப்பிட்டேன். கூடவே சின்ன பொண்ணும் வந்தா. நான் நினச்சேன் இப்படி தான் 3 பேரும் சேர்ந்து வந்திருப்பேன்னு. அது சரியாக தான் இருக்குது. 4 பேரும் இதில் பேசிகிட்டு இருங்க, நான் உள்ளே போய் கை கழுவிட்டு வரேன். என்ன உமா பலத்த யோசனை இருக்கு, என்னன்னு தெரிஞ்சிடலாமா? மல்லிகா மாலக்கா போயிட்டாவளா?
அவிய வீட்டுக்கு பின்னாடி போயிட்டாவ, கூப்பிடணுமா? நீ அவியல கூப்பிட்டு தொலைச்சு விடாத, வந்தவனா உண்டு இல்லைன்னு பண்ணிவிடாவ. அந்த பேருக்குல வேற எதுக்கு அவியலை இப்போ தேடுக? நான் ஒன்றும் அவியலை தேடலை. எப்பவும் திட்டுக வீழெல்லாம் தேடவளா? தீபாவளி எப்படி போச்சுன்னு நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு அவிய பேசுறதை கேட்டியா? எரிச்சலாக தான் வருது. உமா அக்கா வரவ. அவிய வந்தால் வரட்டுமே, நான் எதுக்கு பயப்படணும்? மடியில் கண்ணா இருந்தால் தான் வழியில் பயம் வரும். நான் அவியல இங்கே தப்பாக பேசினேன் பயப்படுறதுக்கு? மல்லிகா, நான் அவியலை பற்றி தப்பாலாம் சொல்லலைல. ஏ உமா, அவிய வரவே இல்லை, நான் சும்மாலாம் சொன்னேன். ஏன்டி இப்படியெல்லாம் பேசுத? ஒரு நிமிஷம் என் ஹார்ட்டே நின்று போச்சு. பார்த்த ஒன்றும் அப்படியே தெரியலையே. பார்த்தா எப்படி தெரியும்? அதெல்லாம் உள்ளுக்குள்ளே தோண்டி மறைச்சி வச்சிருக்கேன். எனக்கு என்னமோ நீ பேசுனதை கேட்டால் அப்படிலாம் தோணலை. நான் பேசுனதெல்லாம் கேட்டு தைரியமாக பேசுனேன்னு நினச்சிக்கிட்டியோ? அதுதான் இல்லை, எல்லாம் பயத்தில் தான் தன்னாட்டில் பேசுனேன். இப்போதான் அக்கா வரவ. ஒரு வழியாக எல்லா கதையும் விட்டு முடிச்சாச்சா? மல்லிகா, அங்கேருந்து சாப்பாடு ஏதாவது கொண்டு வந்திருக்கியா? இல்லைக்கா, இனிமே தான் செய்யணும். உனக்கு மட்டும் சமையல் செய்துக்குன்னு மாச்சை போட்டுட்டு நீ செய்யாமல் இருந்தாலும் இருந்துருவ. நான் எங்கள் வீட்டில் உள்ள சாப்பாடுலேருந்து உனக்கு கொஞ்சம் தாரேன், சாப்பிடு. வேண்டாக்கா, உங்களுக்கு ஏன் வீண் சிரமம், நானே செஞ்சுக்கிடுதேன். எனக்கு ஒரு சிரமம் இல்லை. உனக்குன்னு நான் என்ன தனி பானையிலே சமைக்க போகிறேன்? அப்போ நீ மட்டும்தான் வந்திருக்கிய மல்லிகா, உங்கள் அம்மா இல்லையா? எங்கள் மாமா எங்கள் அம்மையே ஒரு வாரம் அங்கே தங்க சொல்லியிருக்காவ. அதனால அடுத்த வாரம்னாக்கா வர்றவ. அப்போ உங்கள் அம்மா வர்றது வரைக்கும் நீங்கள் ஒத்திலேயே தங்க போகிற? ஏன் ஒத்தியில தங்கினே என்னவா? எதுக்கு பயம் கட்டுத? நான் எங்கே பயம் கட்டினேன்? சும்மாலே கேட்டேன். மல்லிகா, நீ துணி துவைக்கணும்னு சொன்னாலா வீட்டில் போய் துணியை துவை. நான் அப்புறமா சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டு உங்கள் வீட்டில் கொண்டு தாரேன். நான் துணியை துவைச்சிட்டு அப்புறமா உங்கள் வீட்டில் வந்தே சாப்பிட்றேன்க்கா. அப்போ மல்லிகா, துணியை துவைச்சி போட்டுட்டு சுருக்கா வா. சரிக்கா, சுருக்கா வரேன். நான் போயிட்டு வரேன்க்கா, அப்புறமா பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் 3 நேரம் சமையலை முடிச்சிட்டீங்களா? செஞ்சுட்டு தான்க்கா வந்தோம். ஏக்கோ, எங்கள் அத்தை இனியா அரை மணி நேரத்தில் வர சொன்னவ. நான் போயிட்டு வரேன். கொஞ்சம் இரு சின்ன பொண்ணு, நானும் வரேன். ஏக்கோ, நானும் போயிட்டு வரேன். மழை வர்றது மாதிரி இருக்கு, பார்த்து போங்க. ஆ சரிக்கா. முதல்ல பின்னாடி துவச்சி போட்ட துணியை எடுக்கணும். இந்த மழை ஒன்று வா வானாலும் வராது, போ போனாலும் போகாது.